எல்லாரையும் மறுபடியும் யாழ்ப்பாணத்தில் சந்திக்கிறது ரொம்ப
கண்ண காட்டு போதும்.
ஐயோ பேசுறதா? ஐயோ பயமா இருக்கு.
முன்பே வா என் அன்பே வா.
சுட்டிபுரம் வாழும்.
முன்னாடி நம்ம கொலம்போல வந்து அங்கிருந்து ஏழு மணி நேரம் டிராவல் பண்ணி வருவோம். இப்போ
கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி.
ஜஃப்னாக்கு இது செகண்ட் டைம் நினைக்கிறேன். ஜஃப்
சிங்கம் சிங்கம் தான்.
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நான் நிற்கிறேன். இன்றைக்கே இங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னால், நாளைய தினம் வந்து யாழ்ப்பாணம் வரணி சிட்டிபுரம் கண்ணகியம்மன் ஆலயத்தில் நடைபெற இருக்கின்ற பதினோராம் திருவிழாவை முன்னிட்டு வந்து ஒரு இசை நிகழ்ச்சிக்காக இன்றைய தினம் வந்து விமான நிலையத்துக்கு வந்து இந்திய கலைஞர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அவர்களை வரவேற்கிறதுக்காண்டி தான் வந்திருக்கிறோம். அந்த வரவேற்பில் வந்து யார் யார் வரப்போயினோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நாற்பத்தாறு வருடங்களுக்கு முன்னர் சுட்டிபுரம் கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு சீர்காழி கோவிந்தராயன் வந்து அந்த ஆலயத்தில் பாட்டு படிக்கும்போது மழை வந்ததாகவும், அந்த மழையின் போது சுட்டிபுரம் வாழும் சுந்தரி என்ற பாட்டை வந்து சீர்காழி கோவிந்தராயன் பாடும்போது இந்த மழை நின்றதாகவும் வந்து ஆரம்ப காலத்தில் இருந்த பழைய ஐயாமார் அம்மாமார்ட்ட கதைகளினூடாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த சீர்காழி கோவிந்தராயனுடைய மகன் வந்து இன்றைய sirkali shivashithamparam வந்து இன்றைய தினம் வருகை தருகின்றார். அவரோடு சேர்ந்து இந்தியாவினுடைய முன்னணி இசைக்குழுவான லக்ஷ்மண் சுருதி இசைக்குழுவினர் வந்து இந்தியாவிலேருந்து இன்றைய தினம் வருகை தருகின்றனர். அந்த இசைக்குழுவை தாண்டி அனு, மற்றது வர்ஷா, மற்றது பரத், பின்னணி பாடகர் முகேஷ், இப்படியான கலைஞர்கள் பல பேர் வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கு வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த வருகை மற்றது அவர்களை எவ்வாறு கௌரவிக்கின்றார்கள் என்பது தொடர்பான காணொலியை தான் இந்த காணொலி அமையிருக்கின்றது. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க.
பா- பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் இன்றைய தினம் அஹ், யார் பாடல் வருகிறார்கள், என்ன நிகழ்வு?
பதினோராம் திருவிழா உபயோகருக்கு அந்த ப்ரோக்ராமுக்காண்டி இந்தியாவிலிருந்து சீர்காழி அவருடைய மகன் சிவசிதம்பரம் அவர்களும் முகேஷ் அவர்களும் அனு மற்றது பரத்
பரத் வர்ஷா.
வர்ஷா
இந்த நிகழ்வு வந்து எங்கே இடம்பெற போகுது, எத்தனை மணிக்கு?
வரணி வரணியில் சுட்டிபுரம் கண்ணகி அம்மன் ஆலயத்தில்.
குறிப்பாக இன்றைய தினம் வரக்கூடிய அஹ், சீர்காழி சிவசிதம்பரம் அவர்களுடைய தந்தையாருக்கும் உங்களுடைய ஆலயத்துக்கும் தொடர்பு இருப்பதாக சொல்கிறார்கள்.
ஓ, முதல்ல அவர் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறார். முதல் முதல் வந்து ஸ்ரீலங்காவிலேயே அவர் முதல் முதல் அங்கே தான் வந்து பாடியிருக்கிறார் முதல் முதல்.
உங்களோட கோயிலுக்கு வந்து தான் பாட்டு பாடியிருக்கார்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களுக்கு முன்பு? நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட.
ஓ, நாற்பத்தாறு.
நாற்பத்தி ஆறு.
லக்ஷ்மண் சுருதி டீம் தற்போது வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்தான் இசையமைப்பாளர் லக்ஷ்மண் சுருதி அவர்கள். பின்னாலே பிரபல பாடகர் sirkali shivashithamparam அவர்களின் மகனாக கூடிய சீர் sirkali kovintharayan அவர்கள் அவருக்கு பின்னால் வந்து முகேஷ் வரார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
தொடர்ச்சியாக பல பாடல்களும் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இது என்ன மகடி பக்கத்துல வராம நீங்க தேடிட்டு இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப
மாணவி வர்ஷா வருகிறார். அவருக்கு பின்பாக வரக்கூடியவர்
ஆ வாங்க. எப்படி இருக்கீங்க? எனக்கு தெரியுமா, நல்லா தெரியுமே. நலமா இருக்கீங்களா? சுற்றுப்புறத்துல நாளைக்கு நிகழ்ச்சி எனக்கு அரங்கேறு. ஒரு சின்ன ஒரு சின்ன போட்டி கொடுத்துட்டு போவோம். இதுல முதல்ல தலைவருக்கு குரூப் வாங்க. முதல்ல நீங்க தான்.
வணக்கம். இலங்கைக்கு மறுமுறை எங்கள் இசைக்குழுவோட வர்றதில் இலங்கை மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய லக்ஷ்மண் ஸ்ருதி இசைக்குழுவின் சார்பாக அன்பான வணக்கங்கள். எங்களுடன் இணைந்து இங்கே வருகை தந்துள்ள கலைமாமணி டாக்டர் சீர்காழி ஜி சிவசிதம்பரம் அவர்களும், பின்னணி பாடகர் முகேஷ் அவர்களும், சூப்பர் சிங்கர்ஸ் அனு ஆனந்த், பரத் மற்றும் சரிகமா புகழ், வர்ஷா ஆகியோர் எங்கள் இசைக்குழுவுடன் வருகை தந்துள்ளார்கள். எல்லோரும் நாங்கள் இணைந்து நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி இரவு ஏழு மணி அளவில் சுட்டிவரம் கண்ணகை அம்மன் கோவிலில் நிகழ்ச்சி நடத்த உள்ளோம். நீங்கள் அனைவரும் பெருந்திரளாக வருகை தந்து இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளித்து நிகழ்ச்சியை கண்டுகளித்து ரசிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதில் உங்களுக்கு பிடித்தமான புதிய பழைய என்றென்றும் மனவில் ம மனதில் நீங்காத பாடல்கள் எல்லாம் இடம்பெறும். அனைத்து கலைஞர்களும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்த வருகை தந்துள்ளோம். எங்களை அழைத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
எத்தனாவது தடவையாக யாழ்ப்பாணம் மாறீங்க?
நான் இரண்டாவது முறை ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு முறை வந்திருக்கேன்.
இரண்டாவது முறை. ஆ,
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி எல்லாம். நன்றி.
வணக்கம். யாழ்ப்பாணத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
வணக்கம். இலங்கைக்கு, அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வர்றதுல ரொம்ப பெரிய மகிழ்ச்சி கொள்ளாத கலைஞர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த வகையில் இச்சிறியனுக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியமாக வரணியம்பதி அருள்மிகு கண்ணைய கண்ணகையம்மன் சுட்டிபுரம் கண்ணகையம்மன் ஆலயத்தில் நாளைக்கு இரவு ஏழு மணி அளவில் லக்ஷ்மண் சுதி இசைக்குழுவினரோடு பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததற்காக நான் இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இலங்கை ரசிகர்கள், ஈழத்து ரசிகர்கள் தங்களுக்கே உண்டான அரிய சுவையோடு நுணுக்கமான இசையை ரசித்து கேட்பவர்கள். அந்த வகையிலே இசை ரசிக பெருமக்களாகிய உங்கள் அனைவரையும் காண வேண்டும், நேரில் காண வேண்டும் என்ற ஒரு பேராவா உடன் நாங்கள் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறோம். ரொம்ப என்னுடைய தகப்பனார் சுட்டிபுரத்தில் பாடின கதை நினைவுகள்லாம் வந்து உலகெங்கிலும் நிகழ்ச்சிகள் செல்ல செய்ய செல்லும் பொழுதெல்லாம் ரசிகர்கள் சொல்லி மகிழ்வார்கள். அந்த தலத்துக்கு வாய்ப்பு கிடைக்கலையே நீங்கிக்கிட்டு இருந்த எனக்கு அங்கு பாடக்கூடிய வாய்ப்பு இந்த பதினோராம் நாள் திருவிழாவில் சுட்டிபுரத்தில் பாடக்கூடிய வாய்ப்பு, அதுவும் ஒரு உலக புகழ்பெற்ற பிரம்மாண்டமான லக்ஷ்மண் சுதி அவர்களுடைய இசைக்குழுவில் பாடுறதுக்கு கிடைச்ச வாய்ப்பை பெரும் வாய்ப்பாக கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்ற சார் வந்து நாற்பத்தாறு வருடங்களுக்கு முன் வந்து உங்களுடைய அப்பா பாடின சுட்டிபுரம் வாழும் சுந்தரி என்ற பாடலை வந்து நாளை இசை நிகழ்ச்சியில் நீங்கள் படிப்பீங்களா?
நிச்சயம். சுட்டிபுரம் வாழும் சிவ சுந்தரியே, இந்த பாட்டு நாளைக்கு முழுமையான ஆர்கெஸ்ட்ரேஷன் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காரு திரு லக்ஷ்மண் அவர்கள். அந்த இசைக்குழுவுடைய இசை பொலிவோடு அரங்கேறும். எனக்கு தெரிந்ததை, என்னால் முடிந்ததை நான் அவசியம் பாடுவேன். சிங்கம் சிங்கம் தான்.
Thank you.
Hi bro. ஐயோ பேசுறதா?
வணக்கம். ஆ
ஐயோ பயமா இருக்கு.
கொஞ்சம்
வணக்கம்.
வணக்கம்.
யாழ்ப்பாணத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எத்தனை தரம் வாரீங்க இப்போ யாழ்ப்பாணம் நீங்கள்?
ரொம்ப நீங்க ஒரு மாதிரி பேசுறீங்களா?
எத்தனாவது வா- வாட்டி?
எத்தனை தடவையாக வாரீங்க யாழ்ப்பாணம்?
நான் ஜஃப்னாக்கு இது செகண்ட் டைம் நினைக்கிறேன். ஜஃப்னாக்கு கொ- கொலம்போக்கு நான் போயிருக்கேன். ஆக்சுவலாக கொலம்போக்கு ஒரு மூணு வாட்டி போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர், செம்மையாக இருக்கும். ஆமாம் ஆமாம், எனக்கு நான் எனக்கு கேரளா வேறையா, ஸோ எனக்கு கேரளா ஃபீலாக இருக்கும் இங்கே, செம்மையாக இருக்கும்.
உங்களோட வாய்ஸில் ஃபியூ லைன்ஸ் பாட்டு தான் படிக்கிறீங்களா?
ரொம்ப சந்தோஷம். ஃபியூ லைன்ஸ் அது ஷோவில் வந்து பாருங்களேன். அவ அப்போயே நம்ம நான் எல்லாரும் ஆமாம், ஸோ எல்லாரும் மறக்காம வாங்க.
சரி, ஓகே.
ஃபேவரட் பாட்டு ஒன்று படிச்சீங்கன்னா நல்லது.
நீங்கள் என்னென்ன
உங்களை அடையாளம் கண்டு விடுங்க யாழ்ப்பாண மக்கள். ஒரு ஃபேவரட் பாட்டு ஒன்று பாட்டு படிங்க.
என் பாட்டா ஃபேவரட்டா?
ஆ
ஐயோ, இப்போ திடீர்னு சொன்னா எப்படி பண்ண? ஆ.
ஒரே ஒரு வரி படிங்க.
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை. ஓ. ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, thank you.
எல்லாரும் வருவீங்கல்ல?
எல்லாரும் வணக்கம்.
நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம்.
மீண்டும் உங்களை யாழ்ப்பாணத்துக்கு அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாரையும் மறுபடியும் யாழ்ப்பாணத்துல சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். எப்போதும் யாழ்ப்பாணம் மக்கள் அன்பே தனி. அது ரொம்ப வரவேற்பு கொடுக்கறதுல, அதுவும் இசைக்கு அவங்க கொடுக்குற அன்பும் ஆதரவும் எப்பவுமே சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் மீண்டும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நன்றி.
அன்பாக உங்களோட அந்த குரல்ல இனிமையில ஒரு எங்களுக்கு ஒரு ரெண்டு வரி படிச்சுட்டு போங்களேன் பாட்டு.
ஆ கண்டிப்பாக நான் பாடின பாட்டை பாடுறேன். கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி, கண்ணால என்ன நீ பார்த்தா, உன்னோட உன்னோட விரல் பட்டு சின்ன யுத்தாக மாறுவான் தாத்தா. உனக்கு மட்டும் உயிர் இரண்டா, உடம்ப கவுரிய கரண்டா, இது சரியா தப்பா மது போலமப்பா, ஐயையோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா, ஐயையோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா. இதே மாதிரி கச்சேரி களை கட்டம், நீங்க எல்லாம் மறக்காம வந்துருங்க. உங்க குடும்பத்தோட வந்து திருவிழாவை சந்தோஷமா கொண்டாடுங்க.
நன்றி அண்ணா. நன்றி
நன்றி நன்றி.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் வாரீங்க
இல்லை, ஆமா, நானும் வந்து
நான் வந்திருக்கேன்.
வந்துருக்கீங்க. எப்படி இருக்கு முதல் வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் யாழ்ப்பாணம்?
ஆமா, முன்னாடி நம்ம கொலம்போல வந்து அங்கிருந்து ஏழு மணி நேரம் டிராவல் பண்ணி வருவோம்.
ஏர்போர்ட்ல லேண்ட் ஆகிறது ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அங்கேருந்து வரோம்.
இப்போ நம்ம டைரக்டா இங்க வந்திருக்கோம். அதுதான் ஒரு வித்தியாசம்.
ஆமா,
என்ன மாதிரி ப்ரோக்ராமுக்கு என்னென்ன பாட்டுகள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்களா சொல்ல முடியுமா? இல்லாட்டி
அது நீங்க ஷோ வந்து கேட்கணும்.
சர்ப்ரைஸாக இருக்கட்டும்.
கண்டிப்பா.
ஆமா.
கண்ண காட்டு போதும் நிழலாக கூட வாரேன், என்ன வேணும் கேளு குறையாம நானும் தாரேன். நச்சுன்னு காதல கொட்டுற ஆம்பள ஒட்டுறியே உசுர நீ, நிச்சயமாகல சம்பந்தம் போடல அப்பவுமே உறவு நீ, அன்புல வெத வெதச்சு என்ன நீ பறிச்சாயே.
நன்றி.
முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய். நான் நானா கேட்டேன் என்னை நானே நானேயா, நெஞ்சம் சொன்னதே முன்பே வா என் அன்பே வா, உனே வா உயிரே வா.
நன்றி நன்றி.
Thank you.
Thank you.
நாளை சந்திப்போம்.
நாளைக்கு.